பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று சமன்பாட்டியல் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் முதல் கணக்கு பார்க்கிறோம். ஒரு கனசதுர பெட்டியின் பக்கங்களை ஒன்று கமா இரண்டு கமா மூன்று அலகுகள் அதிகரிப்பதால் கனசதுர பெட்டியின் கொள்ளளவை விட ஐம்பத்தி ரெண்டு கன அலகுகள் அதிகமுள்ள கன செவ்வகம் கிடைக்கிறது எனில் கன செவ்வகத்தின் கொள்ளளவை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. கனசதுர பெட்டியின் பக்கத்தின் மதிப்பு என்னன்னு தெரியாது. அப்போ கனசதுர பெட்டியின் பக்கத்தின் மதிப்பை எக்ஸ் என எடுக்கலாம். ஒரு கனசதுர பெட்டியின் கனசதுர பெட்டியின் பக்கம் எக்ஸ் என்க. கனசதுரத்தின் கொள்ளளவுக்கு உண்டான நிபந்தனை என்னன்னா பக்கம் ஏவா இருந்ததுன்னா ஏ கியூபுங்கிறது ஃபார்முலா. இங்கே ஏக்கு பதிலாக நம்ம எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறதுனால எக்ஸ் கியூபுங்கிறது ஃபார்முலாவாக எடுத்துக்கலாம், அதாவது சூத்திரமாக எடுக்கலாம். கனசதுர பெட்டியின் கொள்ளளவு எக்ஸ் கியூப் கன அலகுகள். ஏ கியூப் ஃபார்முலா, ஏக்கு பதிலாக எக்ஸுங்கிறதுனால எக்ஸ் கியூபு கன அலகுகள்னு எடுக்கிறோம். கன செவ்வகத்தின் பக்கங்கள் எப்படி, அதாவது கனசதுர பெட்டியின் பக்கங்கள் எவ்வளோ அதிகரிக்கிறாங்க, ஒன்று இரண்டு மற்றும் மூன்று அலகுகள் அதிகரிக்கும் பொழுது அது கனச்செவ்வகமாக மாறுவதாக கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே கனச்செவ்வகத்தின் பக்கங்கள் கன செவ்வகத்தின் பக்கங்கள் முறையே எக்ஸ் பிளஸ் ஒன்று, இரண்டாவது பக்கத்தை இரண்டு அலகுகள் மற்றும் எக்ஸ் பிளஸ் மூன்று என்க. கனச்செவ்வகத்தின் பக்கங்கள் முறையே இந்த மூன்று பக்கங்களும் எடுத்துக்கிறோம். கனச்செவ்வகத்தின் கொள்ளளவுக்கு உண்டான சூத்திரம் கன செவ்வகத்தின் கொள்ளளவு சூத்திரம் L into B into H கன அலகுகள், அதாவது நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். இங்கே மூன்று பக்கங்களும் என்னென்ன எடுத்திருக்கிறோம், நீளம் அகலம் உயரம் முறையே எக்ஸ் பிளஸ் ஒன்று எக்ஸ் பிளஸ் இரண்டு எக்ஸ் பிளஸ் மூன்று என்பதால் எக்ஸ் பிளஸ் ஒன்று பெருக்கல் எக்ஸ் பிளஸ் இரண்டு பெருக்கல் எக்ஸ் பிளஸ் மூன்று கன அலகுகள் அப்படின்னு எடுக்கலாம். இந்த பக்க அளவுகள் அதிகரிக்கும் பொழுது கனச்சதுர பெட்டியின் கொள்ளளவை விட ஐம்பத்தி ரெண்டு கன அலகுகள் அதிகமுள்ள கனச்செவ்வகம் கிடைக்கும்னு கொடுத்திருக்கிறாங்க. எனவே வினாவுல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கனச்செவ்வகத்தின் கொள்ளளவு கனச்செவ்வகத்தின் கொள்ளளவானது எக்ஸ் கியூப் வந்து கனச்சதுரத்தின் கொள்ளளவு அதை விட ஐம்பத்தி ரெண்டு அலகுகள் அதிகரிக்கும்னு கொடுத்திருக்கிறாங்க. எனவே கனச்சதுரத்தின் கன செவ்வகத்தின் கொள்ளளவு எந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னா, கனச்செவ்வகத்தின் கொள்ளளவானது கனச்சதுரத்தின் கொள்ளளவு என்ன இருக்கோ கனச்சதுரத்தின் கொள்ளளவு அதை விட ஐம்பத்தி ரெண்டு அலகுகள் அதிகரிக்கும் என வினாவில் கொடுக்கப்பட்டுள்ளது. கனச்சதுரத்தின் கொள்ளளவு என்பது எக்ஸ் கியூப்னு எழுதியிருக்கிறோம். அப்போ எக்ஸ் கியூப்னு இங்கே கொடுத்துட்டு அதில் ஐம்பத்தி ரெண்டு அலகுகள் அதிகரிக்கும் எனும் பொழுது எக்ஸ் கியூபு ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு கன அலகுகள்னு எழுதிக்கலாம். அப்போ இரண்டு நிபந்தனைகளையும் ஒப்பிடுறோம். நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு, எக்ஸ் ப்ளஸ் மூணுன்னு எழுதியிருக்கிறோம். அதையும் எக்ஸ் அதாவது க கொள்ளளவுகள் இரண்டையும் ஒப்பிடுறோம். கனச்செவ்வகத்தின் கொள்ளளவுகளை ஒப்பிடுறப்ப எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் இரண்டு பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் மூணு equal to x cube plus ஐம்பத்தி ரெண்டு. இது ரெண்டையும் ஒப்பிட்டு எக்ஸின் மதிப்பு என்னன்னு இதிலிருந்து கணக்கிடலாம். இடதுபுறம் பார்த்துட்டோம் அப்படின்னா சூத்திரம் பயன்படுத்துகிறோம். என்ன சூத்திரம் அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் ஏ பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் பி பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் சி எனும் பொழுது x cube plus A plus B plus C பெருக்கல் x square plus A B plus B C plus C A பெருக்கல் எக்ஸு ப்ளஸ் ஏபிசி. இந்த சூத்திரத்தோட ஒப்பிடுறோம். அப்போ இடதுபுற மதிப்பு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் மூன்றுக்கு எக்ஸ் கியூபு, ஏயின் மதிப்பு ஒன்று ப்ளஸ் பி ரெண்டு ப்ளஸ் சி மூன்று பெருக்கல் x square plus A B plus B C plus C A எனும் பொழுது ஏயின் மதிப்பு ஒன்று பெருக்கல் பியின் மதிப்பு இரண்டு பெருக்கல் ப்ளஸ் பிசி ரெண்டு பெருக்கல் மூணு ப்ளஸ் சிஏ மூணு பெருக்கல் ஒன்று இன்ட்டு எக்ஸு. அடுத்து ஏபிசி ப்ளஸ் ஏபிசி ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூன்று ஈக்குவல் டு வலதுபுற மதிப்பு எக்ஸ் கியூபு ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு அப்படியே எழுதிடலாம். இடதுபுற மதிப்பை சுருக்கிறோம் அப்படின்னா எக்ஸ் கியூபு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு, மூணு ப்ளஸ் மூணு ஆறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகள் ஒன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு மூணு ஆறு ப்ளஸ் மூணு பெருக்கல் ஒன்று மூணு எக்ஸு ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு, ரெண்டு பெருக்கல் மூணு ஆறு equal to x cube plus ஐம்பத்தி ரெண்டு. எக்ஸ் கியூபு ப்ளஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஆறு எட்டு, எட்டு ப்ளஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு பதினொன்று எக்ஸு ப்ளஸ் ஆறு equal to x cube plus ஐம்பத்தி இரண்டு. இடதுபுறமும் ஒரு வலதுபுறமும் ஒரே மதிப்புகள் இருக்கிறது கேன்சல் ஆகிடும். X cube x cube cancel ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினொன்று எக்ஸு ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு ஐம்பத்தி ரெண்டு. ஆறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினொன்று எக்ஸு ப்ளஸ் ஆறு வலதுபுறம் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ரெண்டானது இடதுபுறம் வரப்போ மைனஸ் ஐம்பத்தி ரெண்டுன்னு கிடைக்கும், ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இப்போ ஆறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினொன்று எக்ஸு ஆறு மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் நாற்பத்தி ஆறு, ரெண்டையும் கழிக்கும். ஆறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினொன்று எக்ஸு மைனஸ் நாற்பத்தி ஆறு என்ற இருபடி சமன்பாட்டை காரணிப்படுத்தலாம். காரணிப்படுத்துகிறப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்புகள் எக்ஸ் ஸ்கொயரின் கீழே ஆறு, மாறிலி மதிப்பு மைனஸ் நாற்பத்தி ஆறுன்னு இருக்குது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸு நாற்பத்தி ஆறு பெருக்கல் ஆறு எனும் பொழுது மதிப்பானது மைனஸ் இரநூத்தி எழுபத்தி ஆறுன்னு கிடைக்குது.
இரண்டு எண்களை பெருக்கிறப்ப இரநூத்தி எழுபத்தி ஆறுன்னு கூட்டுறப்ப பதினொன்றும் கிடைக்கணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலாம்னா பன்னிரெண்டு பெருக்கல் இருபத்தி மூணுன்னு எடுக்கலாம். இருபத்தி மூன்றுக்கு ப்ளஸ் குறியும் பன்னிரெண்டுக்கு மைனஸ் குறியும் கொடுத்துட்டோம் அப்படின்னா கழிக்கிறப்ப மதிப்பு ப்ளஸ் பதினொன்றும் பெருக்கிறப்ப மைனஸ் இரநூத்தி எழுபத்தி ஆறுன்னு கிடைக்குது. இப்போ ஆறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினொன்று எக்ஸுங்கிறத இந்த இரண்டு எண்களாக மைனஸ் பன்னிரெண்டு எக்ஸு ப்ளஸ் இருபத்தி மூணு எக்ஸுன்னு பிரித்து எழுதிக்கலாம். இறுதி மாறிலி மதிப்பு மைனஸ் நாற்பத்தி ஆறுன்னு இருக்குது. நாற்பத்தி ஆறு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். முதல் இரண்டு மதிப்புகள்லையும் ஆறு எக்ஸ் பொதுவாக இருக்குது. அதை வெளியில் எடுத்துட்டோம்னா ப்ராக்கெட்டில் வரக்கூடிய மதிப்பு எக்ஸு, பன்னெண்டு எக்ஸ் இருக்குது. பன்னெண்டு எக்ஸில் ஆறை எடுத்துட்டோம் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் இரண்டு, எக்ஸ் மைனஸ் இரண்டு. அடுத்த இரண்டு மதிப்புகளில் இருபத்தி மூன்றை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா ப்ராக்கெட்டில் எக்ஸ் இருக்குது. நாற்பத்தி ஆறில் இருபத்தி மூணு வெளியில் எடுக்கிறோம் அப்படின்னா மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இப்போ இந்த இரண்டு மதிப்புகள்லையும் எக்ஸ் மைனஸ் இரண்டு பொதுவாக இருக்கிறதுனால எக்ஸ் மைனஸ் இரண்டை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப ப்ராக்கெட்டில் வரக்கூடிய மதிப்புகள் முதல் மதிப்பில் ஆறு எக்ஸ் மீதம் இருக்குது, இரண்டாவது மதிப்பில் ப்ளஸ் இருபத்தி மூணுங்கிறது மீதம் இருக்குது, ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இப்போ எக்ஸ் மைனஸ் இரண்டு பெருக்கல் ஆறு எக்ஸு ப்ளஸ் இருபத்தி மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இரண்டு மதிப்புகளையும் தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்திக்கிட்டோம்னா எக்ஸ் மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம், ஆறு எக்ஸு ப்ளஸ் இருபத்தி மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். மைனஸ் ரெண்டு வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் ரெண்டுன்னு ஆகும். எனவே எக்ஸின் மதிப்பு இரண்டு. ஆறு எக்ஸ் ப்ளஸ் இருபத்தி மூணு வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் இருபத்தி மூன்று, எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் இருபத்தி மூன்று, பெருக்கல்ல இருக்கக்கூடிய ஆறு வலதுபுறம் போகிறப்ப வகுத்தல்ல வந்துடும் மைனஸ் இருபத்தி மூன்று பை ஆறு. எக்ஸ் என்பது பக்கத்தின் மதிப்பை குறிப்பிடும். எனவே எதிர்குறியானது ஏற்புடையதாய் அமையாது. தேர்ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு இரண்டு அப்படிங்கிற மதிப்பு மட்டும்தான் நம்ம எடுத்துக்குவோம். எக்ஸ் ஈக்குவல் டு இரண்டு. அப்போ கனச்சதுரத்தின் பக்க அளவானது இரண்டு. கேட்டிருக்கக்கூடியது என்னன்னா கனச்செவ்வகத்தின் கன கொள்ளளவு, அதாவது கனச்செவ்வகத்தின் கொள்ளளவை காண்கன்னு கேட்டிருக்கு. தேர்ஃபோர் கணக்கிட வேண்டியது கனச்செவ்வகத்தின் கன செவ்வகத்தின் கொள்ளளவு என்னன்னு எழுதியிருக்கிறேன்னா ஏற்கனவே எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டுன்னு எழுதியிருக்கிறோம். எக்ஸ் கியூபு ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு மதிப்பை பிரதியிடலாம். எக்ஸுக்கு பதிலாக இரண்டுன்னு கொடுக்குறப்ப இரண்டு கியூப் ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு, இரண்டை மூணு முறை பெருக்கிறப்ப ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, நாலு பெருக்கல் ரெண்டு எட்டு ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு, எட்டு ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு எனும் பொழுது அறுபது. தேர்ஃபோர் தேவையான கனச்செவ்வகத்தின் கொள்ளளவு அறுபது கன அலகுகள் ஆகும். Thank you.